படுக்கைக்கு போகும் முன் கட்டாயம் இவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டால் என்னவாகும்? நம்மள பல பேருக்கு நைட்ல இதை பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா சாப்பிடணும் அப்படின்ற தாட் வரும். இது ஒரு நாள் ஒரு நாள் அப்படின்னு இல்லாம வருஷம் வருஷமா தொடரக்கூடிய ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. பொதுவாகவே நைட்ல நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து தப்பா தாங்க இருக்கு. இதையெல்லாம் பண்றதுனால நமக்கு பல ப்ராப்ளம்ஸ் வர்றது ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட ஃபுட்டு வந்து நம்மளை மோசமான அளவுல பாதிக்க செய்யுது. படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி நாம சாப்பிடக்கூடிய எந்தெந்த உணவுப் பொருட்கள் நமக்கு வந்து அபாயகரமான நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். நிம்மதியை தேடும் இடம். நாள் ஃபுல்லா உழைச்சு கழிச்சு ஓய்வெடுக்கக்கூடிய இடம்னா அது நம்மளுடைய படுக்கை நேரம் தான். பல பேர் தூக்கம் வராததுனால அதிகமா அவஸ்தை கூட பட்டுட்டு இருக்காங்க. பல பேருக்கு இந்த பிரச்சனை பெரும் பாடாக இருக்கு. நீங்க நைட்ல செய்யக்கூடிய சில செயல்கள் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கலாங்க. காரசார உணவுகள். பொதுவாகவே காரசாரமான ஃபுட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா உங்க குடல் பகுதியில் வந்து இது அதிகமான எரிச்சல் வந்து உண்டு பண்ணும் அப்படின்றதுனால தான். ஸோ நீங்கள் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி பயங்கர காரமாக இருக்க மாதிரியான உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சு எரிச்சல், அமைதியின்மை வரும். ஸோ உங்களுடைய தூக்கமும் கெடுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. சிக்கன். பல பேருக்கு நைட்டில் சிக்கன் சாப்பிடக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்குது. இந்த பழக்கம் வந்து பல விதமான பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தும். படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிக்கன் சாப்பிட்டா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்கள் செரிமானத்தை அது குறைக்குது. இது வந்து மலச்சிக்கலையும் வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கு. சீஸ். படுக்கைக்கு முன்னாடி சீஸ் சேர்ந்த உணவுகளை கட்டாயமாக தவிர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அதனால விளைவு வந்து கொஞ்சம் அதிகமாக நமக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படுத்துறது கூட இது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ப்ராக்கோலி. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில காய்களை நம்ம சாப்பிடவே கூடாது. அதில் இந்த ப்ராக்கோலியும் ஒண்ணுங்க. நீங்கள் நைட்டில் ப்ராக்கோலியை சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இதனால செரிமான ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு உண்டாகும். காஃபி. பல ஐடி நிறுவனங்களை நைட் ஷிஃப்ட் வேலை பண்ணுறவங்க இந்த தப்பை பெரும்பாலும் செய்வாங்க. அதுவும் எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் காஃபி குடிக்கக்கூடிய ஹேபிட் இவங்களுக்கு பொதுவாகவே இருக்கு. நைட்டில் காஃபி குடிக்கிறது நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கெடுக்கும். இதுக்கு மாறா நீங்கள் மூலிகை டீ குடிச்சிங்கன்னா கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். அவகோடா. இந்த பழத்துல சத்தான கொழுப்புகள் தான் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இருந்தால் கூட இதை படுக்கைக்கு முன்னாடி சாப்பிட்றது நல்லது கிடையாது. அஜீரண கோளாறுகளை கொடுத்து உங்களுடைய தூக்கத்தையே கெடுத்துடும். சாக்லேட். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாக்லேட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கஃபைன் மற்றும் தியாஃபெரமைன் வந்து நம்ம நரம்பு மண்டலத்தை தூண்டி தூக்கமின்மையை ஏற்படுத்தும். அதோட உங்க இதய துடிப்பை நைட்ல இன்க்ரீஸ் பண்ணவும் செய்யும். மது தூக்கத்திற்கு எதிரி. நைட்ல தூங்க போகிறதுக்கு முன்னாடி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தூங்கினா நம்ம உடம்புல இருக்க வந்து பல பார்ட்ஸ் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அதுல குறிப்பா சிறுநீரகம், கல்லீரல்லாம் பாதிக்கப்படும். ஸோ நைட்ல ஒயின் மாதிரியான பானங்களை அருந்தக்கூடாது.
No ice. நைட்டில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது பல பேருக்கு பிடிச்சது தான். இருந்தால் கூட இதை சாப்பிட்றத நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா சர்க்கரை அளவு உடம்புல அதிகரிக்கும், வாயு தொல்லை, அஜீரண கோளாறு இதெல்லாம் வரும். நான் சொன்ன இந்த உணவுகளை எல்லாம் நீங்கள் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி தவிர்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான உடல் நலத்தோடு சந்தோஷமா இருக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.